நடிகர் விஜய் tamilaga vettri kazhagathai தொடங்கியுள்ள நிலையில் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி விக்கிரவாண்டியில் இந்த கட்சியின் முதல் மாநில மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாடு குறித்து காவல்துறை கேட்ட இருபத்தி ஓரு கேள்விகளுக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பதில் கொடுத்ததை அடுத்து ஐம்பதாயிரம் பேர் மட்டுமே கலந்து கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து மீடியாக்களை சந்தித்த புஸ்ஸி ஆனந்த் tamilaga vettri kazhagathine முதல் மாநாட்டில் ஆண்கள் முப்பதாயிரம் பேரும், பெண்கள் பதினைந்தாயிரம் பேரும், முதியவர்கள் ஐந்தாயிரம் பேரும், மாற்றுத்திறனாளிகள் ஐநூறு பேர் வீதம் கலந்து கொள்ள இருப்பதாக தெரிவித்தார். காவல்துறையின் இந்த கட்டுப்பாடு காரணமாக இந்த மாநாட்டில் சிறுவர் சிறுமிகளுக்கு அனுமதி இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. என்றாலும் ஐம்பதாயிரம் பேர் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும் என்ற காவல்துறையின் இந்த கட்டுப்பாட்டை விஜய் ஏற்றுக்கொள்வாரா, இல்லை ஒரு லட்சம் பேர் கலந்து கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்திற்கு செல்வாரா என்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது.